அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் வல்லமையோடு இந்த காலை பொழுதில் எங்களை பிரவேசிக்க செய்த கிருபைக்காக உம்மை துதிக்கிறோம். உம்முடைய அன்பு எவ்வளவு பெரியது என்பதை நாங்கள் அறிந்து உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் அணைத்து கொண்டு ஆண்டவரே உம்முடைய சத்தியத்தின் பாதையிலே நடத்துவதற்கு எங்களை வழி நடத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு நம்மை இணையச் செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இன்றைய தினத்தில் தியானத்திற்கென்று எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி நூற்றி ஒன்பதாவது சங்கீதம். இந்த நூற்றி ஒன்பதாவது சங்கீதம் நாம் கிறிஸ்து இயேசுவை ஏற்றுக்கொண்டதற்கு பின்பு நம்முடைய தற்காலிக வாழ்க்கை, அதாவது நிகழ்கால வாழ்க்கை, வருங்கால வாழ்க்கை, முந்தின வாழ்க்கை, இந்த மூன்று காலங்களிலேயும் நாம் எப்படி இருந்தோம், இப்பொழுது எப்பொழுது இருக்கிறோம், இனி எப்பொழுது இருக்கப் போகிறோம் என்ற மூன்று காலநிலைகளை நமக்கு ஆதியில் வாழ்ந்த பிள்ளைகள் மூலமாக நமக்கு அறிவித்திருக்கிறார். இங்கே அவர் சொல்லும்போது அந்த வாக்குத்தத்தங்களை நாம் ஏற்று அதன்படி நடக்க நமக்கு பலன் கொடுக்க வேண்டும் என்று தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோம். அவர் இந்த சங்கீதத்தை துவக்கும்போது அவர் சொல்லுகிறார், நான் துதிக்கும் தேவனே மௌனமாய் இராதேயும். நான் துதிக்கும் தேவனே மௌனமாய் இராதேயும். ஒரு வேண்டுதலோடு, ஒரு மிகுந்த பாரத்தோடு இந்த சங்கீதத்தை அவர் பாடுகிறார். துன்மார்க்கனுடைய வாயும் கபட்டு வாயும் எனக்கு விரோதமாய் திறந்திருக்கிறது, கள்ள நாவினால் என்னோடே பேசுகிறார்கள். துன்மார்க்கருடைய வாயும் கபட்டு வாயும் எனக்கு விரோதமாக திறந்திருக்கிறது, கள்ள நாவினால் என்னோடே பேசுகிறார்கள்.
அன்பு பிள்ளைகளே, இந்த கள்ள நாவினால் என்னோடு பேசுகிறார்கள் என்று சொல்லும்போது யார் அவர்கள்? நமக்கு நண்பர்களாக இருக்கலாம், அல்லது நமக்கு விரோதமாக இருக்கலாம், அல்லது நம்மை குற்றப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிற பிள்ளைகளாக இருக்கலாம். கள்ள நாவினால் என்னோடு பேசுகிறார்கள். ஞானி சொல்லும்போது அவர் சொல்லுகிறார், மறைவான சிநேகத்தை பார்க்கிலும் வெளிப்படையான கடிந்து கொள்ளுதலே நலம் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய நண்பர்கள் நாம் எப்படி பழக வேண்டும் என்பதை வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அது யாராக இருந்தாலும் சரி, தவறுகள் செய்யும்போது அல்லது தேவனுக்கு விரோதமான வாழ்க்கையில் தங்களுடைய நடைகளை அவர்கள் பிரயோகப்படுத்தும் போது அந்த நடையை தடுத்து நிறுத்துவதும் நாம் கடிந்து கொள்வதும் நமக்கு முக்கிய கடமை என்று சொல்லுகிறார். கடிந்து கொண்டால் நம்முடைய நட்பு போய்விடும் என்று நினைக்கிற பிள்ளைகள் மறைவான சிநேகம் கொள்ளுகிறார்கள் என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது. பகை உண்டாக்கும் வார்த்தையால் என்னை சூழ்ந்து கொண்டு முகாந்தரம் இல்லாமல் என்னோடு கூட போர் செய்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, பகை உண்டாக்கும் வார்த்தைகளால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனுக்குள் இருக்கிற அனுபவங்களை சற்று சிந்தித்து பார்ப்போம். யோவான் எழுதின நற்செய்தி நூல் பதினைந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் சொல்லுவதை நாம் வாசிப்போம் என்றால், அங்கு வேதம் சொல்லுகிறது, இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறது இல்லை. ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன், ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன் என்று சொல்லுகிறார். நான் உங்களை சிநேகிதர் என்று சொன்னேன், ஏனென்றால் எனக்கு தெரிந்த என் பிதா எனக்கு கற்றுக் கொடுத்த எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு சொல்லிவிட்டேன் என்று சொல்லுகிறார். நம் தேவன் நம்மிடத்தில் எவ்வளவு அன்பு கூறுகிறார் என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை விரோதிக்கிறார்கள், நானும் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். என் தேவன் உங்களுக்கும் எனக்கும் கற்றுக் கொடுத்த பிதாவினிடத்தில் அவர் பெற்ற எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்து நம் மீது அன்பு காட்டுகிறார், நம்மை சிநேகிக்கிறார். ஆனால் நாமோ அவரை விரோதிக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை விரோதிக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். நன்மைக்கு பதிலாக எனக்கு தீமை செய்கிறார்கள், என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை பகைக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். நன்மைக்கு பதிலாக எனக்கு தீமை செய்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அறுபத்தி ஒன்பதாவது சங்கீதத்திலே நான்காவது வசனத்தை வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு குணம் என்ன என்பதை நாம் அறிய முடியும். அறுபத்தி ஒன்பதாவது சங்கீதத்திலே அவர் சொல்லும்போது நான்காவது வசனம் இப்படி சொல்லுகிறது: நிமித்தமில்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் என் தலைமயிரிலும் அதிகமாய் இருக்கிறார்கள். வீணாக எனக்கு சத்துருக்களாகி என்னை சங்கரிக்க வேண்டுமென்று இருக்கிறார்கள், பலத்திருக்கிறார்கள். நான் எடுத்துக்கொள்ளாததை நான் எடுத்துக்கொள்ள வேண்டியதாயிற்று என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, நிமித்தமில்லாமல் என் மீது பகை செய்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நம்முடைய அனுபவம் நம்முடைய வாழ்க்கையிலே கிறிஸ்து இயேசுவை பின்பற்றுகிற ஒரு குணத்தை எப்படி வெளிப்படுத்துகிறது? வேதம் சொல்லுகிறது, அவனுக்கு மேலாக துஷ்டனை ஏற்படுத்தி வையும், சாத்தான் அவன் வலது பக்கத்தில் நிற்பானாக. இவ்வளவு பாடுகளை நான் என்னுடைய நண்பர்கள் மூலமாக நான் பட்டு இருக்கிறேன். இனி போதும் ஆண்டவரே, இந்த சிநேகத்தை நான் வேண்டாம் என்று வெறுக்கிறேன். எனவே எனக்கு செய்த அந்த பிள்ளைகளுடைய ஈவை நீர் அவர்களுக்கு மறுபடியும் செய்யும் என்று தாவீது வேண்டுகிறார். அன்பு பிள்ளைகளே, அவனுக்கு மேலாக துஷ்டனை ஏற்படுத்தும், சாத்தான் அவனை சூழ்ந்து கொள்வானாக, அவன் வலது பக்கத்தில் சாத்தான் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அவன் நியாயம் விசாரிக்கப்படும் போது அவன் குற்றவாளியாக கடவன், அவன் ஜெபம் பாவமாக கடவது. அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் நியாயம் விசாரிக்கும் போது குற்றவாளியாக கடவன், அவன் ஜெபம் பாவமாக மாற்ற கடவது. எவ்வளவு துன்பத்தோடு இருந்தால் இந்த வார்த்தை சொல்லி முடியும்? யோசித்து பார்ப்போம்.
அன்பு பிள்ளைகளே, பொறுமை ஒரு அளவுக்குத்தான் இருக்க வேண்டும் என்று நாம் பேச்சிலே இந்த வார்த்தைகளை சொல்ல முடியும். ஆனால் அதே தமிழ் சொல்லுகிறது, பொறுத்தார் பூமி ஆழ்வார், பொறுக்காதவர் காடாழ்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நமக்கு எவ்வளவு பெரிய பொறுமையை நாம் பெற்றிருக்க வேண்டும் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அவர் சொல்லுகிறார், அவன் நாட்கள் கொஞ்சமாக கடவது, அவன் உத்தியோகத்தை வேறொருவன் பெற கடவன். இது எல்லாம் எவ்வளவு சாபத்தீடான வார்த்தைகள். நம்மீது அவர்கள் செலுத்தின அந்த நிந்தையை காட்டிலும் நாம் அவர்களுக்கு எப்படி செய்கிறோம் என்பதை இந்த வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அவன் பிள்ளைகள் திக்கற்றவர்களாயும் அவன் மனைவி விதவைகளாயும் ஆக கடவர்கள் என்று சொல்லுகிறார். அவன் பிள்ளைகள் அலைந்து திரிந்து பிச்சை எடுத்து தங்கள் பாழான வீடுகளிலிருந்து இறந்துண்ண கடவர்கள் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நன்மை செய்கிற பிள்ளைகள் துன்பப்பட்டாலும் அவர்களுடைய முடிவு அவர்கள் ஜீவித நாட்களுக்கு முன்பே சிறப்பாக இருக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். நாம் மற்றவர்களுக்கு கேடு நினைக்கும்போது, மற்றவர்களுடைய உடைமைகளை அபகரிக்கும்போது, இன்றைக்கு எத்தனையோ சம்பவங்களை நாம் பார்க்கிறோம். மற்றவர்களுடைய உடைமைகளை அபகரித்து கொண்டு அவர்கள் சுகபோகமாய் வாழ்வதை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அதனுடைய நிலை, அந்த சுகபோக வாழ்வு நம்முடைய மரணத்திற்கு முன்பே அவருடைய லட்சையை நாம் காண முடியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கடன் கொடுத்தவன் அவனுக்கு உள்ள எல்லாவற்றையும் அபகரித்து கொள்ளுவான். அவன் பிரயாசத்தின் பலனை அந்நியர் பறித்து கொள்வார்கள். கடன் கொடுத்தவன் அவனுடைய உடைமைகள் எல்லாவற்றையும் பறித்து கொள்ளுவான். அவன் பிரயாசத்தின் பலனை அந்நியர்கள் பெற்றுக்கொள்வார்கள். இவைகளெல்லாம் ஏன் சம்பவிக்கின்றன என்று இன்றைக்கு அநேகர் யோசிப்பது இல்லை.
முற்பகல் செய்யின் பிற்பகல் செய்யின். அன்பு பிள்ளைகளே, நாம் பின்னால் வரக்கூடிய காரியங்களை செய்யும்போது நமக்கு முன்னாக என்ன நடந்தது என்பதை நாம் யோசிக்க வேண்டும். ஆனால் நாம் நமக்கு முன்னால் செய்த காரியங்களை நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, அது நமக்கு என்ன பலனை கொடுக்கும் என்றால், முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்று நம்முடைய தமிழ் சொல் நமக்கு சொல்லுகிறது. இதை நாம் சொல்லுகிறோமே தவிர அதனுடைய விளைவுகள் இப்படி இருக்கும் என்பதை நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம். நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை உண்டு, நன்மை செய்யாவிட்டால் பாவம் உன் வாசற்பள்ளியில் படுத்திருக்கும் என்றுதான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். இவ்வளவு சம்பவங்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் சம்பாதிக்க வேண்டுமா? யோசித்து பார்ப்போம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, அவனுக்கு ஒருவரும் இரங்க மாட்டார்கள். அவனுடைய திக்கற்ற பிள்ளைகளுக்கு தயை செய்ய யாரும் இரங்க மாட்டார்கள் என்று சொல்லுகிறார். அவனை பார்க்கிற பிள்ளைகளுக்கு இரக்கம் யாரும் காண்பிக்க மாட்டார்கள். அவனுடைய திக்கற்ற பிள்ளைகளுக்கும் உதவி செய்வதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எதை நிமித்தம் இந்த பாடுகள்? சற்று யோசிப்போம். நாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்யும்போது அந்த நன்மை நிமித்தம் நமக்கும் நம்முடைய பின்னடியார்களுக்கும் கிடைக்கக்கூடிய சந்ததி எப்படி இருக்கும் என்பதை யோசித்து பார்ப்போம். நூற்றி முப்பத்தி இரண்டாவது சங்கீதத்தில் நாம் வாசிக்கிறோம், உன் சந்ததி என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் என்று சொல்லுகிறார். நாம் செய்கிற நன்மைகளின் பலன் நம்முடைய சந்ததிகளுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கும் என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளினாலே நாம் நமக்குள் இருக்கக்கூடிய அனுபவங்களை தேவ சமூகத்தில் பெற்று அதற்கேற்ற நல்ல ஈவுகளை நம்முடைய வாழ்க்கையில் கற்றுக் கொடுக்க நாம் தேவ சமூகத்தில் நம்மை முற்றிலுமாக நன்மை செய்கிறவர்களாய் நம்மை ஒப்புக் கொடுப்போமா? வேண்டாம் இந்த சாபத்தின் பலன்கள், வேண்டாம் இந்த பூலோக இச்சையுள்ள வாழ்க்கை. நமக்கு கிடைப்பதில் நாம் நன்மையை தேடுகிற பிள்ளைகளாய் நம்முடைய வாழ்க்கையை செலவழிக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதனுடைய தொடர்ச்சியை மீண்டும் நாளை கேட்போம், ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, நாங்கள் செய்கிற நன்மைகளினால் எங்களுக்கு எவ்வளவு ஆசீர்வாதங்கள் வருகிறது என்பதையும், நாங்கள் செய்கிற தீமைகளினால் எங்களுக்கும் எங்களுடைய பின் சந்ததியாருக்கும் என்ன இக்கட்டுகள் வருகிறது என்பதையும், எங்கள் குடும்பத்திலே எப்படிப்பட்ட சாபங்கள் வருகிறது என்பதையும் நாங்கள் அறிகிறோம், அறிந்து கொண்டோம். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் இந்த தீங்கான வாழ்க்கையிலிருந்து மாற்ற இந்த நாளின் வார்த்தைகள் அவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்க கிருபை செய்யும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G K Robert. கர்த்தர் நல்லவர். ஆமென்.